Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொழுதுபோக்கு விஷயமா இருக்குது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளும் சீரியல்ஸும் தான். பெண்கள் அதிகமாக சீரியலுக்கு வரவேற்பு கொடுத்தா கூட பெண்களை மையப்படுத்தின கதைகளும் அதிகமாக ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அதிலும் சன் டிவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கயல், சுந்தரி, மூன்று முடிச்சு, மருமகள், சிங்கப்பெண்ணை, மலர் சுந்தரி அப்படின்னு பெண்களை மையப்படுத்தி கதைகள் ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. மற்ற தொலைக்காட்சிகளுமே பெண்களை மையப்படுத்தி தான் சீரியல்ஸ் அதிகமாக வந்துட்டு இருக்கு. பெண்களுக்கு ஆண்களை தாண்டி அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க சம்பளமும் பெரிய அளவுல இருக்கு. ரீசெண்டா சன் டிவியுடைய மூன்று முடிச்சு சீரியல் நடிகர் நியாஸ் கான் ஒரு பேட்டியில சீரியல் நடிகைகளுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் பத்தி பேசியிருந்தாரு. அதுல அவங்க சினிமாவில் நடிச்சுட்டு சில பேர் சீரியலுக்கு வரும்போதோ அல்லது ஹிட் சீரியல்ல நடிச்சவங்க இருக்கும் பட்சத்துல சிலர் தங்களுக்கு இருக்கக்கூடிய வரவேற்பை பொறுத்து ஒரு நாளைக்கு 1 லட்சம் கூட சம்பளமா வாங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கதாநாயகிகளை விட சீரியல் கதாநாயகிகளுக்கு நாயகர்களுக்கு வந்து சம்பளம் குறைவுதான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் 1 லட்சம் பெறக்கூடிய சம்பளம் வாங்கக்கூடிய நடிகை அப்படின்னு சொல்றது மூன்று முடிச்சு நடிகர் சீரியல் நடிகை வந்து ஸ்வாதி கொண்டாவதா அப்படின்னு நெட்டிசன்கள் பல பேரும் சொல்லிட்டு இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.